பாடல் விஞ்சையனோ என்பார் பண்ணினால் வானிற்கு ஏற ஆடல் விஞ்சையனோ என்பார் அரும்பெறல் செல்வத்து ஆழ்ந்து வாடிய மகனோ என்பார் இசைப்பட வாழ்ந்து கெட்ட ஏடு அவில் தாரினாருள் யார் மகன் இவன் கொள் என்பார் கரும்பணம் விரும்ப நின்ற கட்டழகு உடையான் என்பார் அரும்பெறல் இவன்தான் ஊழிக்கு ஆள் செய்தது எவனோ என்பார் இரும்பெரும் குரவர் அற்ற தமையனோ என்பார் வேளை புரிந்தவன் அல்லன் என்பார் அதுமேனி புகழும் என்பார் கூலியும் கொண்டான் தானே கணக்கிலும் குறிக்க சொன்னான் வேலையும் செய்யான் இன்சொல் விளம்பினும் கேளான் கள்ளின் பாலரை உடையே ஆகி பராமுகம் பண்ணி நின்றான். கேளனாம் இதனை வேந்தற்கு உணர்த்துதும் என்று போனார். தலைமகன் திரும் தாழ்ந்து சாற்றுவாரடிகள் இந்த அலைபுனல் நகரார் தம் தம் பங்கு எலாம் அளந்த ஆற்றன் மலையினும் வலியவாக சுமந்தனர் வளைந்த சிற்றோன் விளைநரை ஆட்டி தன் பங்கு அடைந்திலன் வென்றி வேளையும் வனப்பினாலே வென்றவன் ஒருவன் வந்தி ஆழ்ன இங்காங்கே வந்து பதிந்தனன் அரசர் செவ்வ காலை போல் களிப்பன் பாடும் ஆடுவான் காலம் போக்கே நீடுவான் வேளை ஒன்று நெஞ்சினம் நினைத்தல் செய்யான் ஆந்தகை வளைப்பை நோக்கி அடிக்கவும் இல்லே மஞ்சி ஈட்டினேன் என்று கூற இம் என அமைச்சரோடும் பாண்டியன் எழுந்து நாம் போய் பங்கு அடைப்பட்ட எல்லாம் காண்பம் என்று இருநீர் வைகை குடுங்கை நம் கரையை சார்ந்தான். எடுத்ததின் கரைகள் எல்லாம் இறைமகன் உள்ளத்து ஓகை மடுத்தன நோக்கி செல்வார். வந்தி பங்கு அடைப்பாரின்றி அடுத்தனோன் கரையும் கள்ளி அடித்து இடைவெள்ளம் நோக்கி கடுத்து நின்று எங்குற்றான் இக்கரை சுமந்து அடைப்பார் நின்றான். வள்ளல் தன் கோபம் கண்ட மாறுகோள் கையர் அஞ்சே தல்லரும் சினத்தராகி படக்கை தொட்டு ஈர்த்து பற்றி உள்ளடு புறம் கீழ் மேலாய் உயிர் தொழும் உடைத்து நின்ற கல்வனை இவன் தான் வந்தி ஆள் எனக் காட்டிய நின்றார். கண்டனன் கணன்று வேந்தன் கையில் பொன் பிரம்பு வாங்கி கண்டவும் அளவு இல்லாத உயிர்களும் ஆகமாக கொண்டவன் முதுகில் வீசி படைத்தனன் கூடையோடு மந்தனை உடைப்பில் கொட்டி மறைந்தனன். விரைந்த ஜோதி பாண்டியன் முதுகில் பட்டது செழியன் பன்னியர் உடம்பினில் பட்டது ஆந்தகை அமைச்சர் மேனி மேல் பட்டது அரசு இளம் குமரர் மேல் பட்டது ஈண்டிய கடல் கால் வீரர் மேல் பட்டது இவுளி மேல் பட்டது வருவம் பூண்ட வெங்கரி மேல் பட்டது உயிருக்கும் போதன் மேல்பட்ட தழும்பு பகுதியும் மதியும் பாம்பும் ஐங்கோளும் பல் நிறம் படைத்த நான் மீனும் இரு நிறம் புனல் கால் பெரிய கடும் கனல்வான் எனும் ஐம்பூதமும் காரும் சுருதியும் ஆறு சமய வானவரும் சுரர்களும் முனிவரும் தொண்டின் மருவிய முனிவர் கடங்களும் பட்ட மதுரை நாயகன் அடித்தழும்பு வானவர் மனிதர் நரகர் புள்ளிலங்கு மா சுனம் சிதல் இரும்பு ஆதி ஆன பல் சரமும் மலை மரம் கொடி புல் ஆதி ஹாம் அரசமும் பட்ட ஊர் மடை கருவும் பட்டன தழும்போடு உதித்தன உயிர் இல் ஓவியமும் தான் அடிபட்ட சராசர சடங்கள் தமக்கு உயிர் ஆயினோன் தழும்பு துன் துன் என மாயோன் விழித்தனன் கமலச் சோதியும் யாது என வியந்தார் விண்ணவர் பெருமான் வெருவினான் வானோர் வேறு உளார்மை பணிப்பு அடைந்தார் வண்ணவாள் இயக்கர் சித்தர் சார்ம தம்படு படா உடம்பினில் பட்ட புண்ணை யாது என்ற தத்தமிழ் காட்டி மயங்கினார். புகுந்தவாறு அறியார் ஏகநாயகன் எவ்வுயிர்களுக்கும் உயிர்களும் தானே என்பது அன்பு நிற்கும் இளியன் ஆகிய திறனும் காட்டுவான் அடிபட்டு அங்கு ஒரு கூடை மண் கொட்டி வேகநீர் சுரங்க கரையினை உயர்த்தி மிகுத்து உடன் வேலை நீத்து ஒழித்து போகியவாறு கண்டுகோள் கையர் போய் நரை ஆட்டியை தொடர்ந்தார் வம்பு தாழ் வனத்தோர் வடிசெய இன்ன மன்னான் மறுக்கம் உண்டேயோ முன்பு போகி ஆள் என செய்தான் என்னாய் முடி மோகினி எனத் திறங்கி என்புகோள் வெளுத்த குழலினால் கூடல் இறைவனை நோக்கி நின்று இறக்க அன்பு தேன் ஆக வருந்திய சிற்றூர் நமது செய்து அருளினார் அருளால் கண்ணுதல் நந்தி கந்தவர் கனத்தவர் விசும்பில் கதிர்விடு திப்பிய வானம் மண்ணிடை இடைச்சி அன்னை வா என்று வள்ளை வைத்து அமரர் பூமலையும் பன்னிறை கீத ஓதையும் வேத பணுவலும் துந்துவி ஐந்தும் இடை நிமிர சிவன் அடைந்தோர் மேவிய சிவபுரத்து உய்த்தார். மன்று உடையால் உடையான் ஓர் கூடை மண் கொட்டி மறைத்ததும் அடை கரை நீண்ட குன்று என உயர்ந்த தன்மையும் தம்மேல் போல் அடி பட்டது நோக்கி என்றன் மேல் பட்டது என்றன் மேல் பட்டது இது என இது என அது என அமைச்சர் என்றவர் உணர்ந்து நிகழ்ச்சியும் பிறர்பால் நிகழ்ச்சியும் நோக்கி அந்நிறுவன் உள்ளத்தால் சங்கை பூண்டான் ஆகமன்.